ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே வந்தோம்னா எங்கள் ஆயா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஆயா வீட்டுக்கு வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் இது மரத்தில் சவுண்டு இது வாங்களா. ஹாய், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே வேலையாக இருக்கணும், திருடுற வேலையாகவே இருக்கணும். இங்க பாருங்களா, இதை கவர் பண்ணுங்க. பாருங்க அந்த பையனை. ஆ இறங்குடாங்க, வாடா இறங்குடா. இன்னைக்கு கையை இங்க பாரு
அண்ணா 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 தெரியாம வந்துட்டேண்ணா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் வந்து எங்கள் ஆயா தாத்தா வயசானவங்க இருக்காங்க. ஆனால் இந்த பசங்க இதே வேலையாகவே இருக்கானுவா. ஆ இறங்குடா, இன்னைக்கு கையை கலை இன்னைக்கு பாருங்க, கட்டி வச்சு அவங்க அப்பா அம்மாவை கொண்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதே வேலையாகவே இருக்கானு ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
அவனும் இறங்கு இறங்கு கீழே இறங்கு கீழே இறங்கு கீழே இறங்கு வாணி இறங்குடா, கீழே இறங்குடா ஃபஸ்ட்டியா.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா. அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
கீழே இறங்காத மேலே நின்று என்ன பண்ணுறா?
அண்ணா பசங்க அண்ணா ஃபர்ஸ்ட் வரட்டும் நானும்.
பசங்க பேசிட்டு வந்து இறங்கடா கீழே, இறங்கடா கீழே பசங்க.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே வேலையாக இருக்கணும். இறங்குடா, இறங்கு இறங்கு வா, இறங்கு வா, நான் பிடிச்சேன், இறங்கு வா.
அண்ணா அண்ணா தெரியாம பண்ணிட்டேண்ணா.
இதே வேலையாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே வேலையாகவே இருக்கணும். இவங்கள வந்து இதே ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் பிச்சு சொக்காயில் மாதிரியே வச்சிருக்கான். யாருக்குடா அந்த மாங்காய்?
பசங்களுக்குண்ணா.
பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு வந்து இந்த மாங்காய் எடுத்து இவங்க இதே போல பண்ணுறாங்க. எங்க வீட்டு மாங்காய் எடுத்துக்கிட்டியா?
நான் மாங்காய் குண்ணா மாங்காய் குண்ணா.
அப்போ அந்த குத்திடாய், போடா, குத்திடாடா குத்திடாடா.
அண்ணா
பாருங்க இவங்க வர வச்சு எப்படி கத்தியை காட்டி மிரட்டுறானுவா.
அண்ணா.
ஐய் ஐய் தம்பி, ஐய் இங்க போதுடா, திருட வந்து கத்தியை காட்டி மிரட்டுறானுவாங்க. பாருங்க, இந்த வழி தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடுறான் அவன் கத்தியை காட்டி மிரட்டுறானுவா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வர வழியாட்டுக்கு எப்படிலாம் ஓடுறானு பாருங்க இவனுவா.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம வந்து நைட் டைமில் ஹண்ட் பண்ணலான்னு தான் வந்தோம். ஹண்ட் பண்ணி அப்படியே ஒரு விளாக் எடுத்து போடலான்னு தான் வந்தோம். செல்ஃபி ஸ்டிக்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்தேன். வந்த இடத்துல சரி ஃபிஷ் ஏதாவது பார்க்கலான்ட்டு நாங்கள் நாங்களும் வந்து தேடி தேடி பார்த்தோம். ஃபிஷ் வந்து கிடைக்கல. அதுக்கு பதிலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ விரால் ஒன்று, விராலுக்கு அந்த விராலுக்கு ஒரு குட்டிகள் வந்து மேலே வந்து மிதங்கிக்கிட்டே இருந்தது. அதை வச்சு அதை தான் நாங்கள் இப்போ என் ஃப்ரெண்டு வந்து அந்த அட்டையை வச்சு பிடிக்கிறான். நீங்களே பார்த்தீங்களா? இந்த ஆனால் வந்து என் மொபைல் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அதை அதால் நைட் டைமில் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுச்சு. ஆனால் வீடியோவில் ஒரு ஒரு குட்டி கூட தெரியல. ஆனால் லைட்டு என் கண்ணில் வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான குட்டிகள் வந்து விரால் குட்டிகளே இருக்குது காய்ஸ். அவ்வளோ குட்டிகள் அந்த இடத்துல இருந்தது. அவனையும் எடுத்து முயற்சி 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 பண்ணி பார்த்தா எதுவுமே வந்து கிடைக்கல. ஏன்னா அந்த ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தது. அந்த நாங்கள் வச்சிருந்த அந்த செட் பண்ண அந்த அட்டையில் கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாக இருந்தது. அது மட்டும் இல்லை காய்ஸ், போகும்போது ஒரு தண்ணி பம்பு ஒன்று என் ஃப்ரெண்டு பார்த்துட்டான். அந்த அந்த பாம்பை வந்து நாங்கள் லைட்டாக தொட்டும்போது அது எந்த அளவுக்கு ஜம்ப் அடிக்குது, எந்த அளவுக்கு எங்களுக்கு கடிக்க வருதுன்னு நீங்களே பாருங்க காய்ஸ். நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த பாம்பை வந்து நிறுத்தி எப்படியாவது வீடியோக்கு வந்து அதை கோஆப்ரேட் பண்ணணும்னு தான் பார்த்தோம். ஆனால் அதை நாங்கள் சாகலாம் அடிக்கல காய்ஸ். அது போகட்டும்னு நாங்கள் விட்டுட்டோம். அந்த பாம்பு வந்து எந்த அளவுக்கு ஜம்ப் பண்ணும், எந்த அளவுக்கு அது ரிட்டர்ன் வந்து அதனுடைய அக்ரி அக்ரெசிவ்னஸை காட்டும். நீங்களே பாருங்க கைஸ், எந்த அளவுக்கு வந்து அது திருப்பி நம்மளை தாக்கும் பாருங்களேன். ஏன்னா அது சும்மா போனதை நம்ம ஏன் தேவையில்லாத பிடிச்சிட்டோம். நாங்கள் தேவையில்லாத பிடிச்சது மட்டும் இல்லாத அதை வச்சு அந்த அட்டையை வச்சு அது உடம்புல அழுத்த அழுத்து தான் பாருங்க, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எப்படியாவது இவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சா போதும் தாண்டுன்ற மாதிரி ஓடுனுச்சு. நல்லா உடம்பெல்லாம் வந்து விரிச்சு விரிச்சு அந்த உள்ள காற்று இழுத்து விரிச்சு விரிச்சுலாம் காட்டுனுச்சு. உடம்பு நல்லா பெருசாக காட்டுச்சு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஜம்ப் அடிக்குது பாருங்க கைஸ். இந்த நைட் டைமில் நமக்கு மொபைல் பகல் டைமில் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், நைட் டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருந்தது. ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதே போல் அடிக்கடி வந்து நிறைய கண்டென்ட்ஸ் கிடைக்கிற கண்டென்ட்டை போடுவோம். வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே வந்து சாக்லேட்டை வந்து டைரி மில்காவோ இல்லை ஃபைவ் ஸ்டாராவோ தான் பார்த்துருப்பீங்க. நான் வந்து செடியில் ஒரு பழமாவோ சாக்லேட்டை வந்து பார்த்துட்டேன். இந்த சாக்லேட் வந்து நாங்கள் வந்து பிரிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து அதை வந்து அதை வந்து நாங்கள் ஒரு ஒரு பீஸாக வந்து உடச்சி அது உள்ளே உள்ள அந்த சாக்லேட் கொக்கோ, அந்த கொக்கோவோ அதனுடைய நேம் இங்கிலீஷில் எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த சாக்லேட்டை வந்து நாங்கள் வந்து அந்த பழத்தை ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்லாம், மேலே உள்ள அந்த ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்லாம். அந்த விதையை வந்து கசக்குமா, அந்த விதையை வந்து கசக்கக்கூடிய அந்த விதையை வந்து எடுத்துட்டு வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் வெ வெயிலில் காய வச்சு அந்த பழத்தெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அந்த விதையை மட்டும் காய வச்சு அப்புறம் மிக்சிலேயோ இல்லை ஏதாவது மிஷின்லேயோ போட்டு நல்லா பவுடர் மாரி அரைச்சி அதை வந்து சுடுதண்ணில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு மேலே சர்க்கரை போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசியில் இவ்வளோ பெரிய சாக்லேட் ஃபைவ் ஸ்டாரே ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா சாக்லேட்டை விட ஒரு கசப்பான ஒரு இது வந்து பாவக்காய் கூட கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாக்லேட் வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அது பழமாக இருக்கும்போது அவ்வளோ கசப்பு கசக்குமா. நீங்களே பாருங்க எவ்வளோ சூப்பராக நாங்கள் அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா. அது ஃப்ரூட்டெல்லாம் நான் சாப்பிட்ருப்போம் பாருங்க கைஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செஞ்சு. நம்ம எவ்வளோ வீடியோ போஸ்ட் பண்ணுறோம், அதுக்கு யாருமே சரியான ரீச் இல்லை, வியூஸ் இல்லை, சப்ஸ்கிரைப் இல்லை, என்னதான் காரணம்னு எனக்கு ஒன்றுமே புரியல கைஸ். நான் அதை சாப்பிட்றப்ப நீங்களே பாருங்களேன். பாருங்க நல்லா ஃப்ரூட் செம்ம டேஸ்ட்டாகவே இருந்து. எப்படி இருந்ததுன்னா அந்த மல்லிக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரியே இருந்தது கைஸ். இதோட பழம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஓகே பாய். இதான் என்னுடைய ஜாவ் ஜாவ் பையா.
கீழே பார்த்து போடா.
அச்சலி செம்மையான குவாலிட்டி, வேற லெவலில் இறங்குறதுக்கு வழி இருக்கு. ஆனால்
கிட்ட வந்து வழியா
.
இப்போ எங்கள் தண்ணியில் அடிச்சுட்டு போடாதடா. ஏய் பாறை இல்லடா, பாறை இல்லடா, ஏய் வேணாண்டா.
இதுடா செடிடா.
சரிடா. வணக்கம் நண்பர்களே, நம்ம சொன்ன மாதிரியே வந்து வீடியோக்கு மறுநாள் நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். நம்ம வீடியோக்கு ஆனால் சரியான சப்போர்ட் வரல, இருந்தாலும் பரவாயில்ல.
என்ன எடுக்காத
நான் ஒரு இது ஒரு நாள் கூட தான் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.
தண்ணிடா.
ஒன்றும் இல்லை காய்ஸ், நம்ம வந்து நான் சொன்ன மாதிரியே லப்பர் தோட்டத்தை காட்டுறேன்னு சொன்னால் லப்பரையே உங்களுக்கு இன்றைக்கி நான் எரிச்சு எடுத்து பிரித்து காட்டியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா லப்பர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்க, நம்ம வந்து பயங்கர கூஸ் பம்ப் ஆகிட்டேன். ஏன்னா லப்பரை போய் பிரிக்க போனால் நான் இப்போ எடுத்து பிரிச்சிருப்பேன் பாருங்கள் காய்ஸ். பாருங்கள், வெயிட் பண்ணுங்களேன். அதுவும் பாருங்க, அந்த அவ்வளோ பெரிய கப்பில் லைட்டாக தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வாரத்து சேமிப்பு இருந்தது அதில். ஆனால் நான் வந்து அதில் வந்து எந்த அளவுக்கு வந்து எடுத்து பிரித்து பா உங்களுக்கே காட்டியிருப்போம் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜப் அப்படியே லப்பர் தான் அப்படியே பிரியுது, ஆனால் கிழியவே மாட்டேங்குது காய்ஸ். இங்கே பாருங்க, எடுத்து நான் கிழிப்பேன், கிழிக்கவே முடியல. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா காய்ஸ், செம்ம ஸ்மெல்லு, செம்ம பேட் ஸ்மெல் காய்ஸ். இதில் செம்ம நாத்தம் அடிச்சுது, தாங்க முடியல நாத்தம், அவ்வளோ ஸ்மெல் அடிச்சுது. அந்த நாத்தத்தை தாங்கி நான் வந்து உங்களுக்காக அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணேன். நான் ச போன வீடியோக்கு சரியான வரவேற்பு இல்லைங்க பார்த்தீங்களா? இதான் வந்து நம்ம வேலை செய்கிற சைட்டு, நம்ம ஷெட் ஒர்க்கில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஷெட் ஒர்க்கினுடைய சைட் சைட்டு தான். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. கேரளாவிலே காய்ஸ் எல்லா இடத்துக்குமே வந்து அடிச்சு நொறுக்கி மலையெல்லாம் நொறுக்கி எல்லாருமே வந்து பண்ணி இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இது வந்து நம்ம அந்த கேரளாவோட ப நம்ம இருக்கிற இடத்துல பக்கத்துலேயே ஒரு மலை மேலே இருந்து அருவி மாறி போகுது காய்ஸ். அந்த அருவி கிட்ட போகவே முடியல, ஏன்னா அருவி வந்து மலை மேலே இருக்குது.
ஏ அங்க பாறைலாம் எதுவுமே இல்லடா, வேணாடா.
அதை வந்து நான் உங்களுக்கு பொறுமையாக எப்படியாவது எடுத்து நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன் காய்ஸ்.
பாருங்க போய் தான் அந்த பாறையை பிடிச்சிடும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆறு வந்து மலை மேலேருந்து வருது காய்ஸ். நம்ம வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு நம்ம வந்து அந்த வீடியோ எடுத்திருப்போம். ஒவ்வொரு இங்கேருந்து வீடு, ஏன்னா அந்த வீட்டை வந்து உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக அந்த கிட்ட போய் எவ்வளோ தூரம் கிட்ட போய் எடுக்க முடியுமோ அவ்வளோ கிட்ட போய் எடுத்துருப்போம் காய்ஸ். அப்படியே வெயிட் பண்ணி பாருங்களேன். இப்போ அந்த வீடு வந்து இப்போ வந்து இந்த சைடில் வந்துட்டேன் பார்த்தீங்களா? சரி, அந்த இடத்துல வந்து எடுத்தும் வந்து டைம் வந்து பத்தல, ஏன்னா இது ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுக்க முடியல வீடியோவை. இப்போ நான் கிட்ட போய் நான் காட்டிருப்பேன். என் ஃப்ரெண்ட் வந்து அந்த கேப்பில் வந்து ஒரு மரளிக்கு கிழங்கு பிச்சிருப்பான். நீங்களே பாருங்களேன். பிக்க தான் சொன்னாங்கன்னா பிச்சு ஏறான்னா வெறும் காம்பு மட்டும் பிச்சு பிச்சு எடுத்துட்டாங்க காய்ஸ். ஒரே ஒரு கிழங்கு கூட எடுக்கல. நீங்களே பாருங்களேன். அதான் டிக்கியை காட்டிட்டு காட்டிட்டு எடுத்துருக்கானு தான். இங்க பாருங்க, ஒன்றுமே இல்லை காய்ஸ். அதில் வெறும் காம்பு மட்டும் பிச்சு பிச்சு எடுத்துட்டான். கடுப்பாயிடுச்சு. என்னடா எறா ஏதாவது கிழங்கு எறா சாப்பிடுன்னு கேட்டால் அதோட ஒன்று காய்ஸ், நாங்கள் வேலையே ஒர்க்கே சரியாக செய்ய முடியல. ஏன்னா அவ்வளோவா வெறும் மழை மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியல காய்ஸ். இல்லை பாருங்கள், வந்து ஒவ்வொரு இடமா எடுத்துகிட்டு போய் காட்டியிருப்பான். ஆனால் வந்து காய்ஸ் தயவு செஞ்சு நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற வீடியோ வந்து நல்லா இருக்கு ப்ரோன்னு வந்து சொல்லுங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து க்ளோஸ்அப்பில் போயிட்டு இங்கே எடுத்துகிட்டு போனீங்களே பாருங்கள் காய்ஸ். நல்லா பாறை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இடம் இருந்தது அந்த ஆற்று பக்கத்தில்.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக பாறை, பெரிய பெரிய மீன்லாம் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ, ஒரு கிலோ, நாலு கிலோ, மூணு கிலோ வரைக்குமே மீன் இருந்தது.
வாங்க என்ன பண்றாங்க?
அந்த மீனெல்லாம் நான் வந்து பிடிக்க ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல. பிடிக்க நான் தண்ணியில் இறங்கி தான் கண்டிப்பாக காலியாக இருப்பேன், காலியாக இருப்பேன் நண்பர்களே. இங்கே பாருங்கள், மலை தான் நம்ம இருக்கிற சைட்டுக்கு வந்து சுற்றி மலைன்னு
மழையும் வீட்டில் புகை பறக்குது இருக்குது.
கேமரா இருந்தா வெறித்தனமா இருக்கும்டா தக்கலே.
சொன்னேன் இல்லைங்களா? ஃபுல்லாகவே மலை பார்த்துங்க, மலை பிரதேசம் தான். மலைக்கு மேலேருந்து ஆறு வருது. ஆறு வந்து பார்க்கும்போது அவ்வளோ பூஸ் பம்பாக இருந்தது.
பாறையே நிற்குதுடா.
இங்கே பாருங்கள், அதான் அந்த வீடு.
ஏய் தக்காளி கரெக்டாக தக்காளி இங்க வந்து பாக்குறதுக்கு பாரு.
வீட்டாண்ட நம்ம வந்து ஃபேஸ் காட்டியிருப்போம். நம்ம வீடியோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
மலை ஓட
இவ்வளோ குவாலிட்டியாக வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை காய்ஸ், நம்ம வந்து ஷெட்டு ஒர்க் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த பேர் ஃபஸ்ட்டு காட்டின ஷெட்டு கூட சின்னது தான். இது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு காய்ஸ். கிட்டத்தட்ட வந்து இது வந்து மூணு ஏக்கரில் இந்த ஒரு ஷெட்டு நடந்துருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ லாங் பார்த்தீங்களா? இது வந்து ஃபுல்லாகவே முடிச்சிருக்காங்க. முடிச்சு இது ஃபுல்லாகவே வந்து கிளியர் பண்ணிருக்காங்க. ஏன்னா எல்லாமே வந்து மலையை இந்த பிளேஸ்லாம் வந்து கிளியர் பண்ணி தான் காய்ஸ் இந்த ஷெட்டே போடுறாங்க இதில். அதான் காய்ஸ் ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், வர அங்காண்ட வாங்கடா வாங்கடா அந்த வாய்க்காலில் எங்கே சுற்றி வந்தாலும் கடைசியில் அந்த வாய்க்காலுக்கே வந்து நாங்கள் கண்டென்ட் ரெடி பண்ண வேண்டியதாக போச்சு காய்ஸ். சரியான ஒரு பிளேஸ் அமையலை, அதனால் நம்ம அந்த வாய்க்காலுக்கே போனோம். நீங்களே பாருங்களேன், நம்ம வந்து ஒவ்வொரு இடமா போய் காட்டியிருப்போம் காய்ஸ். நீங்களே பாருங்களேன். பாருங்கள், அந்த பாறையாண்ட வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். செம்மையாகவே இருந்தது அந்த இடம்லாம்.
என்னடா பாறை குடஞ்சு கிடக்குதா?
ஆ பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து குளிக்கலான்னு பசங்க கூப்பிட்றாங்க.
ஆ.
நம்ம எப்படி போய் குளிக்கிறது?
நீங்க பாத்துக்கலாம் தக்காளி. ஏன் திருப்பத்து வழி இருந்தா அருமையா இருக்கும் தக்காளி. அந்த திருப்பி கீழே இறங்குறதுக்கு வழி இருந்தா.